பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன நம்ம விழிப்புணர்வு தகவல் பகிரப் போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் கிராமப்புற பகுதிகளில் ஒரு செய்தி ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டு கொண்டு இருக்கிறது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாநில அரசாங்கம் ஒவ்வொரு பொங்கலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதாவது பணம் கொடுப்பாங்க. சிறப்பு பொருட்கள் வந்து பரிசு பொருட்கள் கொடுத்தாலும் கூட பணமும் கொடுப்பாங்க. சென்ற வருடம் கூட ஒரு குடும்பத்திற்கு ஆயிரம் ரூபாய், ஒரு ரேஷன் கார்டுக்கு ஆயிரம் ரூபாய் வீதம் பணம் கொடுத்தாங்க. இந்த வருடமும் பொங்கல் வந்து நெருங்கிருச்சு அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி வந்து அரசாங்கம் பணம் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்திருந்தாலும் கூட, ஒவ்வொரு முறையும் அரசாங்கம் எப்படி பணத்தை கொடுப்பாங்க அப்படின்னா, நேரடியாக ரேஷன் கடைக்கு பணம் வந்துடும். ஸோ அங்கே போய் நம்ம வந்து ரேஷன் கார்டை காட்டி அதை ஸ்கேன் பண்ணி நம்ம கைரேகை வைத்தோ அல்லது குடும்ப உறுப்பினர்கள் யாரோ ஒருத்தர் போய் கைரேகை அல்லது கையெழுத்து போட்டோ வந்து நம்ம பணத்தை வாங்கிட்டு இருந்தோம். அதுதான் நடைமுறையாக இருந்துட்டு இருந்தது. நேரடியாக பணத்தை வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த முறை வந்து மக்களுக்கு வந்து நேரடியாக பணத்தை நாங்கள் கொடுக்க போகிறதில்ல, நாங்கள் வந்து வங்கியில் செலுத்த போகிறோம், டெபாசிட் பண்ண போகிறோம் அப்படின்னு அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. அதையும் குறிப்பாக நீங்கள் வந்து மத்திய கூட்டுறவு வங்கியில் கணக்கு துவங்கியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த வங்கி கணக்குக்கு அந்த பணத்தை அனுப்புவாங்க. ஆகவே வந்து நீங்கள் மத்திய கூட்டுறவு வங்கியில் கணக்கு துவங்குங்க அப்படின்னு சொல்லி ரேஷன் கடைகள்லேருந்து வந்து இன்ஃபர்மேஷன் வந்து மக்கள் மத்தியில் வந்துட்டு இருக்கு. உண்மையிலே இது உண்மைதானா? அரசாங்கம் இப்படி சொல்லியிருக்காங்களா? இந்த பணத்தை வந்து பெறுவதற்கு ரேஷன் மத்திய கூட்டுறவு வங்கியில் கணக்கு துவங்கியிருந்தால் தான் கிடைக்குமா இப்படிங்கிற கேள்வி மக்கள் மத்தியில் நிறைய எழும்பிட்டே இருக்குது. நிறைய பேர் போகிற இடத்துல பூரா கேள்வியாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இன்றைக்கு காலையில் கூட ஒரு மூன்று பேர் வந்து வீட்டுக்கே வந்துட்டாங்க. சொல்லுப்பா, உனக்கு தெரியாமல் இருக்காது, அரசு இந்த மாதிரி அறிவிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நமக்கு இது வரைக்கும் அப்படி ஒரு தகவல் அரசு வெளியிட்டா தெரியலையே அப்படின்னு நம்ம மக்கள்கிட்ட சொல்லியிருந்தாலும் கூட நம்மளுக்கு இதில் ஒரு கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம வந்து வட்ட வழங்கல் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தொடர்பு கொண்டு நம்ம பேசணும். பேசும்போது இந்த மாதிரி அரசு இன்டிமேஷன் பாஸ் பண்ணியிருக்கா, அதாவது மத்திய கூட்டுறவு வங்கியில் கணக்கு துவங்கியிருந்தால் மட்டும்தான் பொங்கலுக்கான கொடுக்கக்கூடிய அந்த பணம் வந்து செலுத்தப்படுமா, இது மக்கள் மத்தியில் பேசப்படுகிறதே, இதற்கான உண்மைத்தன்மை என்ன, அரசு உங்களுக்கு ஒரு வேளை இன்டிமேஷன் பாஸ் பண்ணியிருந்தால் அதை குறித்து சொல்லுங்கள். வங்கி கணக்கு துவங்காத மக்களுக்கு நம்ம அறிவுறுத்துவோம், ஏன்னா அந்த பணம் கிடைக்காம போச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் அதில் இருக்காங்க, ஆகவே அதை நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். அதுக்கு அலுவலர் சொல்லியிருந்த ஒரு விஷயம்னா, இது வரைக்கும் எங்களுக்கு இன்டிமேஷன் பாஸ் பண்ணலை ஆல்ரெடி. ஏன்னா ஒருவேளை நமக்கு தெரியாத விஷயங்கள் கூட அலுவலர்களுக்கு வந்து சஸ்பென்ஸை ஃபார்வர்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் கூட இருக்குது. ஆகவே தான் நம்ம அலுவலர் தொடர்பு கொண்டு பேசணும். அப்படிப்பட்ட அறிவிப்பு இது வரைக்கும் எங்களுக்கு வரலை அப்படிங்கும்போது நான் திரும்ப கேட்டேன், ஏன் அப்போ வந்து நீங்கள் மத்திய கூட்டுறவு வங்கியில் கணக்கு துவங்குங்கன்னு சொல்லி மக்களை ஏன் ப்ரெஸ் பண்ணுறாங்க ரேஷன் கடைகளில் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொண்டார். என்னென்னா, கூட்டுறவு சங்கங்களின் தலைமை பதிவாளர் திரு சுப்பையன் அவர்கள் வந்து கடந்த பத்தாவது மாதம் ஒரு சுற்றறிக்கை பாஸ் பண்ணியிருந்திருக்காரு. அந்த சுற்றறிக்கையில் சொல்லியிருந்த விவரங்களை வந்து ஒரு மேலோட்டமாக சொல்லியிருந்தாங்க. மக் மக்களை வந்து மத்திய கூட்டுறவு வங்கிகளை கணக்கு துவங்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு அறிக்கை இப்போ வெளியிட்டிருக்காங்க, அதனால மக்கள் வந்து அங்கே போய் கணக்கு துவங்குன்னு ரேஷன் கடையில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நம்ம அவர்கிட்ட விரிவாக பேசாமல் சரி அந்த சுற்றறிக்கையில் என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நம்ம தேடும்போது பத்தாவது மாதம் அந்த சுற்றறிக்கை வந்து தலைமை ச கூட்டுறவு சங்கங்களின் தலைமை பதிவாளர் திரு சுப்பையன் வந்து வெளியிட்டிருக்கிற விஷயத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மத்திய கூட்டுறவு வங்கிகளில் பல சேவைகளை வந்து விவசாயிகளை ஊக்கப்படுத்தும் விதமாக பல ஸ்கீம்கள் வந்து தர்றாங்க. அது போக சேமிப்பு கணக்கு அங்கே வச்சுருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறாங்க. இப்படி பல சேவைகளை வந்து மத்திய கூட்டுறவு வங்கி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இங்கே மக்களுடைய வருகையை மேம்படுத்தணும், மக்களுடைய வங்கி கணக்கு துவங்குவதை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், அவங்கள வந்து அதிகப்படுத்தணுங்கிறதுக்காண்டி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரேஷன் கடைகள் மூலம் இந்த பணியை நீங்கள் செய்ய வேண்டும் ரேஷன் கடையில் சொல்லியிருக்காங்க. ரேஷன் கடைக்கு சொல்லியிருக்காரு. மேக்சிமம் ரேஷன் கடையில் வேலை செய்கிறவங்க மக்கள் மத்தியில் இதை குறித்ததான ஒரு விழிப்புணர்வு கையேடை நீங்கள் உருவாக்கி மத்திய கூட்டுறவு வங்கி மூலம் மக்களுக்கு என்னென்ன திட்டங்கள் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது அப்படிங்கிற ஒரு அவேர்னஸை நீங்கள் ஒரு கையேடாக கூட உருவா உருவாக்கி வரக்கூடிய மக்களுக்கு, ஏன் ரேஷன் கடையில் சொல்கிறாங்கன்னா மக்கள் வந்து அத்தியாவசிய தேவைகளை பெறுவதற்கு ரேஷன் கடைக்கு தான் மக்கள் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆகவே தவிர்க்க முடியாத ஒரு வர அதாவது வர முடியாத மக்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஒரு இடம்னா அது ரேஷன் கடைன்னு சொல்லலாம். ஆகவே ரேஷன் கடைக்கு வரக்கூடிய மக்களுக்கு அழகாக ஒரு தகவலை பாஸ் பண்ணி கடத்தி விட்டுட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக புரிஞ்சுருங்கிறதுனால ரேஷன் கடைகள் மூலம் அதை செய்ய சொல்லி அறிவுறுத்தியிருக்காங்க திரு சுப்பையன் அவர்கள். அதில் சொல்லியிருக்க விஷயம் என்னென்னா, வரக்கூடிய மக்களுக்கு விழிப்புணர்வு சம்மந்தமாக ஒரு கையேடு கூட நீங்கள் பதிவு பண்ணி கொடுக்கலாம். அதை தாண்டி ஒரு விண்ணப்ப படிவம், கணக்கு துவங்க யார் யாரெல்லாம் விரும்புகிறாங்களோ அவங்களுக்கென்று ஒரு விண்ணப்ப படிவத்தை நீ நீங்களே வந்து எடுத்து அதை ஃபுல்லப் பண்ணி அப்படி வந்து யார் யாரெல்லாம் அக்கௌண்ட் துவங்க நினைக்கிறாங்களோ அவங்களுடைய விவரங்களை எல்லாம் நீங்கள் பெற்றுக்கொண்டு நீங்கள் பெறப்படுகிற ஒவ்வொரு வங்கி கணக்கும் துவங்குவதற்கான மக்கள்கிட்ட நீங்கள் பெற்றுட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு வங்கி கணக்குக்கும் ஐந்து ரூபாய் வந்து நியாய விலைக்கடையில் இருக்கக்கூடிய சேல்ஸ்மேன்களுக்கு அரசே கொடுக்குது உங்களை ஊக்கப்படுத்தும் விதமாக. ஆகவே எத்தனை கணக்கு மக்கள் துவங்க வைக்கிறீங்களோ அத்தனை கணக்குக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து நாங்கள் அரசாங்கம் வந்து சலுகைகள் கொடுப்போம். ஆகவே வந்து மக்களை வந்து மத்திய கூட்டுறவு வங்கிகளில் கணக்கு துவங்குவதற்கான ஒரு அறிவிப்பை நீங்கள் கொடுத்து அவங்கள அந்த பக்கம் இழுத்துட்டு வாங்கன்னு சொல்லின ஒரு அறிக்கை தான் அந்த அறிக்கை. ஆகவே இப்போ ரேஷன் கடைகள்லேருந்து ஏன் ப்ரெஷர் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அறிவிக்கை மூலம் தான் ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அதையும் மக்கள் சாதாரணமாக நீங்கள் போய் கூட்டுறவு வங்கியை பயன்படுத்துங்க வாங்க கணக்கு துவங்குன்னு சொன்னால் வரமாட்டாங்க. அப்போ என்ன சொன்னால் மக்கள் வருவாங்க அப்படின்னா, நீங்கள் பொங்கல் பரிசை பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக அரசாங்கம் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வங்கி கணக்கில் பணத்தை போட போகிறாங்க.
ஆகவே நீங்கள் வந்து கணக்கு துவங்கினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த பணம் கிடைக்கும் அப்படிங்கிற தகவலை வந்து சொல்லும்போது அங்கே மக்கள் ஆர்வமாக வந்து கணக்கு துவங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? ஆகவே அப்படி வந்து அதில் சொல்லியிருக்கலாம். ஒருவேளை எல்லா இடத்துலையும் அப்படி சொல்லித்தான் வந்து கணக்கு துவங்க வைக்கிறாங்களா அப்படின்னு தெரியாது. ஏன்னா மத்திய கூட்டுறவு வங்கிகளை வந்து கணக்கு துவங்குறதுனால என்ன பெனிஃபிட்டு அதை மக்கள்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு தான் சங்கங்களின் பதிவாளர் சுப்பையன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இவங்க மாற்றி சொல்லியிருந்தாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியல. ஒருவேளை ஒவ்வொரு கடையில் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஏன்னா மக்கள் வந்து தொடர்ச்சி நம்மளை கேட்கும்போது இந்த மாதிரி கணக்கு துவங்கினா மட்டும்தான் பணம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க தம்பி, உண்மையான்னு கேட்கும்போது அது சரியான தகவல் கிடையாது. ஆக்சுவலி இன்ன வரைக்கும் அரசாங்கம் நாங்கள் வந்து பணத்தை அக்கௌண்ட்ல தான் தருவோம் அப்படின்னு தமிழக அரசு இது வரைக்கும் நம்மளுக்கு வந்து தகவல் சொன்னதாக தெரியல. ஒருவேளை அப்படி தகவல் தெரிவிக்கும் பட்சத்தில் கூட்டுறவு வங்கிகளில் தான் நீங்கள் கணக்கு துவங்கினாதான் உங்களுக்கு நாங்கள் பணத்தை தருவோம் அப்படின்னு நம்முடைய தமிழக அரசாங்கம் ஒருவேளை அறிவிப்பு வெளியிட்டால் அதை குறித்ததான உடனடியான பதிவை நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நான் பதிவிட நான் தயாராக இருக்கேன் அப்படிங்கிறதையும் உறவுகிட்ட சொல்லிக்க விரும்புகிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது மத்திய கூட்டுறவு வங்கிகள் மூலம் மக்களுக்கு செய்யப்படுகிற சலுகைகளை பெற வைக்கணும் அப்படின்னா அவங்கள அங்கே கணக்கு சேமிப்பு கணக்கு துவங்க வைக்க வேண்டும். அப்போ சேமிப்பு கணக்கு துவங்கிட்டாங்க அப்படின்னா மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து அனைத்து விதமான சலுகைகளும் அவங்களுக்கு கிடைச்சிரும். ரெண்டாவது, அதிகமாக வங்கிகளை வந்து அவங்க பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது இன்னும் பல திட்டங்களை அது செயல்முறைப்படுத்துவதற்கு நல்லா இருக்குங்கிறதுனால தான் இந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஆகவே மத்திய கூட்டுறவு வங்கிகளை கணக்கு துவங்குங்க. நான் மக்களை துவங்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறதுக்கெல்லாம் அந்த வீடியோ போடவே கிடையாது. தயவு செய்து எல்லாரும் துவங்க. எங்கள் வீட்டில் நானும் எங்கள் வீட்டுக்காரம்மா ரெண்டு பேரும் வந்து மத்திய கூட்டுறவு வங்கியில் நாங்கள் கணக்கு துவங்கி தான் வச்சுருக்கோம். எனக்கும் கணக்கு இருக்குது, எங்கள் வீட்டுக்காரம்மாக்கும் கணக்கு இருக்குது. ஆகவே வந்து கணக்கு துவங்க. ஒரு வீட்டில் வந்து ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு ஆள் ரெண்டு ஆள் நீங்கள் கணக்கு துவங்கலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எப்படி பிற வங்கியின் சேவையை நம்ம பயன்படுத்துகிறோமோ அதுபோல் மத்திய கூட்டுறவு வங்கிகளை நம்ம பயன்படுத்திக்கலாம். அதில் எந்த மாற்று கருத்தும். ஏடிஎம் வசதி கொடுத்துருக்காங்க. நீங்கள் கணக்கு துவங்கின சேமிப்பு பணம் துவங்கிட்டீங்கன்னா ஏடிஎம் வசதி உங்களுக்கு கிடைச்சிரும். ஏடிஎம் வசதியோடு தான் இந்த கணக்கை துவங்கி கொடுக்க சொல்லி சங்கங்களின் பதிவாளர் அறிவித்து அறிவுறுத்திருக்காரு. ஆகவே வந்து நீங்கள் கணக்கு துவங்கிட்டுனா கையோட ஏடிஎம் கார்டு நீங்கள் வாங்கிக்கலாம். அப்போ நீங்கள் வங்கிகளுக்கு போய் தான் நீங்கள் வந்து சேமிப்பு பணத்தை நீங்கள் எடுக்கணும் அவசியம் கிடையாது. ஆகவே நீங்கள் இருந்த இடத்துலேருந்து பணத்தை எடுத்துக்க முடியும். நிறைய ஃபெசாலிட்டி வந்துருச்சு. இப்போ நம்ம அறக்கட்டளை கூட எங்கே வங்கி கணக்கு துவங்கியிருக்கோம் அப்படின்னா இந்த மத்திய கூட்டுறவு வங்கியில் தான் வங்கி கணக்கு துவங்கியிருக்கோம். நம்ம ஆறாம் அறிவு அறக்கட்டளைக்கு அங்கே தான் வங்கி கணக்கு துவங்கியிருக்கோம். அங்கே தான் வந்து நம்ம செக் புக் எல்லாமே வாங்கியிருக்கோம். ஆகவே நிறைய ஸ்பெஷாலிட்டி இருக்குது. நீங்கள் ஆகவே மத்திய கூட்டுறவு வங்கிகளில் கணக்கு துவங்கி நீங்கள் பயன்படுத்திக்கிங்க தகவலையும் உங்களுக்கு வந்து கூடுதல் தகவலாக உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். ஆகவே இந்த வீடியோவை மக்களுக்கு, பொதுமக்களுக்கு, கிராமப்புற மக்களுக்கு ஒரு தெளிவை உருவாக்கும் முன்னமாக நீங்கள் கடத்தணும் அப்படிங்கிறதையும் கேட்டுக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி.